Welcome to my channel. நம்ம இன்றைக்கி வடுமாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் எப்பயும் மார்ச் மாதமே போட்டுருவேங்க. இந்த தடவை ஏப்ரலில் தான் போட்டேன், கொஞ்சம் லேட்டு. அதனால் வடுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. இருந்தாலும் மாவடு போடாமல் இருக்க முடியாது. பெருசாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கியாச்சு. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இருக்குது. பெரிய வடு சின்ன வடு ரெண்டு மிக்ஸ் பண்ணி இருக்குது. இதை நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அலம்பி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு டப்பாவில் போட்டுட்டேன். போன வருஷமும் மாவடு எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது ஒரு மெத்தடு, இந்த மெத்தடு, இந்த மாதிரியும் போடலாம். முதல்ல 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் அதில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் உப்பு போட போகிறோம். கல்லுப்பு தாங்க கண்டிப்பாக போடணும், பொடி உப்பு போடாதீங்க. கல்லுப்பு போட்டால் தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். அதுக்கு நல்லா கைப்பிடியால் 2 கைப்பிடி கல்லுப்பு போட்டுக்கோங்கங்க. கல்லுப்பு போட்டோம்னா தான் மாவடு வந்து நல்லா தண்ணி விடும். அதனால் கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது மஞ்சள் பொடி போட போகிறோம். மஞ்சள் பொடி 2.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு நான் மிளகாய் பொடி போட போகிறேன். காஷ்மீரி சில்லி பவுடரும் எடுத்திருக்கேன், நார்மல் சில்லி பவுடரும் எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் கூட போட்டுட்ருக்கேன். ஒரு 35 கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 50 கிராம் பாக்கெட் வாங்குறீங்கன்னா ஒரு 3/4 பாக்கெட் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அரை பாக்கெட் வந்து இது நார்மல் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலர் நல்லா கொடுக்கும், காரமும் ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதனால காஷ்மீரி சில்லி பவுடர் தான் கூட போட்டுட்ருக்கேன். அடுத்து வெந்தயமும் கடுகும் வறுத்து திரிச்சிட்டு எப்பயுமே என்கிட்ட பொடி இருக்குங்க, அந்த பொடி போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பொடி வந்து ஒரு 4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதனால கசப்பாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாவடுக்கே வாசனை கொடுக்கறதே வந்து அந்த பொடி தான், அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா குலுக்கி வச்சுருங்கங்க. பாருங்கள், நல்லா குலுக்கினதுக்கப்புறம் மாவடு எவ்வளோ இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த டப்பாவில் டெய்லி குலுக்கணும். டெய்லி காலையில் குலுக்கிட்டு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து 3வது நாளுங்க. மாவடு போட்ட மறுநாளுக்கும் மறுநாள் அப்போயே மாவடு எப்படி கம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு டப்பாவை மூடி வச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கணும். இதே மாதிரி டெய்லி பண்ணணுங்க. நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, குலுக்கி விட்டுக்கோங்க. பண்ணிங்கன்னா போக போக மாவோடு அப்படியே நல்லா சுருங்கி தண்ணி நல்லா விட்டுரும். இப்போ ஒரு 4 நாள் கழித்து அது எப்படி இருக்கும் என்னங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ தண்ணி விட்டுருக்கும் பாருங்கள். இந்த தண்ணி நம்ம வந்து தயிர் சாத்துக்கு தொட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவோட தண்ணி வாசனையாகவும் இருக்கும். இது வந்து வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா எண்ணெய் நிறையா விட்டுருக்கோம்ல, ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்கன்னா 4 நாள் கழித்து பார்த்தா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.